Token number நானூற்றி ஒம்பது ஏங்கய்யா. உங்கள் பேர் என்னங்க?
காளியம்மா, அக்கமலை பிரிவு.
என்ன தொந்தரவு உங்களுக்கு?
பாதம் எரிச்சல், ரெண்டு ரெண்டு கால் பாதம் எரிச்சல், ரெண்டு காலும் பாதம், ரெண்டு காலும் பாதம் எரிச்சல்.
தொட்டு காமிங்க. இருப்பா, அவங்க ஃபோக்கஸ் பண்ணணும். தொடுமா
இருங்கம்மா இருங்க.
அம்மா, தொடுங்க. நீங்கள் வேகமாக தொட்டிங்கன்னா அவங்க நீங்கள் தொடுற வேகத்துக்கு அவங்க
இந்த பாதம்,
எந்த காலுங்க?
எப்படி ஃபோக்கஸ் பண்ண முடியும்?
இந்த ரெண்டு காலுமே பாதம் பாதம் எரிச்சல் ரெண்டு காலும்.
அம்மா அப்படியே தொட்டு வைங்க.
ஆ சரி.
தொட்டு வச்சாதான் அவங்க ஃபோக்கஸ் பண்ண முடியும்.
ஆ சரி.
நீ பாட்டில் எக்ஸ்பிரஸ் வேகத்தில் இப்படி இப்படின்னு ஆடிட்டீன்னு அவங்க எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும்?
இந்த ஆ பாதம்
சரி, ரெண்டு பேர் ஜோடி ஓட்டி. இப்போ எப்போ இருந்து அப்படி இருக்கு?
ரெண்டு மாசமா இருக்கு சாமி.
ரெண்டு பேர் ஜோடி ஓட்டிங்க. அம்மா நாளையிலேருந்து நீங்கள் பதினோரு நாள் வரணுங்களாமாங்க.
சரி சாமி.
இல்லைன்னா வேறு பக்கம் பார்க்குற மாதிரி இருந்தால் பாருங்கள்.
சரி சாமி. சரி
நீங்கள் ரெண்டு மாதம் சொல்கிறீங்க, கணக்கு எச்சா வருங்களாம்மா. நீங்கள் சொன்னால் கணக்கு வரல.
சரி சாமி. ஆ சரி சாமி.
உண்மையை சொல்லுங்கள், எத்தனை நாள் இருந்து இருக்கு?
எத்தனை மாதம் கணக்கு தெரியும் எனக்கு, எனக்கு தெரியும் ரெண்டு மாசமா இருக்கு.
உனக்கு தான் நான் வேதனை? இல்லை அந்த வீடியோகிராஃபர் ஃபோட்டோ எடுக்கிறவர் அவருக்கு வேதனையா?
ஆமாம்.
இல்லை சிந்தலாடம் படிக்கிறதுக்கு வேதனையா?
இல்லை சாமி, அது ரெண்டு மாதம் இருக்கு.
இல்லை இந்த அம்மாவுக்கு வேதனையா? உன்னோட வேதனை உனக்கே இல்லைன்னா என்ன அர்த்தம்?
மாதம் சாமி ரெண்டு மாசமா இருக்கு அப்படின்னு நான் மொத்தமாக சொல்கிறேன் சாமி.
இத்தனை நாள் ஆச்சு உனக்கு வேதனை எப்போ ஆனதுன்னு உனக்கே தெரியல.
ஆமாம். இல்லை இல்லை சாமி, கா பாதம் எரிச்சலுக்கு எண்ணெய் போட்டு எண்ணெய் போட்டு
அப்போ நீ மனுஷ ஜென்மமா இல்லை மரமா? ஆ, பாத எரிச்சல் எத்தனை நாள் இருந்திருக்கு நம்ம வைத்தியம் பண்ண தெரியாதா? ஏழு இடத்துல வைத்தியம் பார்த்தா தெரியாதா?
வைத்தியத்துக்கெல்லாம் போகல சாமி.
அப்புறம் மெடிக்கல் மருந்து எப்படி வீட்டுக்கு வந்துச்சு?
சர்க்கரைக்கு மாத்திரை வாங்கி சாப்பிட்டு இருக்கிறேன். சர்க்கரை மாத்திரை.
அப்புறம் காலேஜுக்கு அங்கே எதுக்கு போய் சொல்ற? சக்கரை மட்டும் பார்க்க வேண்டியதானே?
கால் எரிச்சலும் இருக்குது சொல்லவே இல்லைங்க. சர்க்கரை பிபி இருக்குன்னு சாமி சொன்னேன்.
சரி, அப்புறம் அவன் எதுக்கு ஆயில்மெண்ட் கொடுக்குறியா உனக்கு?
ஆமாம். ஆயில்மெண்ட் நான் வாங்கவே இல்லை சார், மாத்திரை மட்டும் தான் வாங்கினேன்.
அம்மா அப்புறம் எதுக்கு காலுக்கு ஆயில்மெண்ட் எப்படி போட்ட? வேற என்ன என்ன எதுக்கு போட்ட?
எண்ணெய் எண்ணெய் மட்டும் தேங்காய் எண்ணெய் மட்டும் வச்சு சாமி.
அது எதுக்கு போட்ட?
கால் எரியுது வச்சா நல்லா இருக்குமேனு தெரிஞ்சு நானாக நானாக போட்டேன் சாமி.
அதை போட்டா தான் நாளாச்சு.
ஒரு வாரம் போட்டேன் சாமி.
ரெண்டு கால் ஓடி. அப்புறம் அது கேட்கலையா?
சரி சாமி.
அது கேட்கலையா?
சரி கேபி சாமி.
ஐநூற்றி முப்பது ரூபா கொடுங்க.
சரி சாமி.
கொடுங்க.
சரி கட்டு வாங்க வாங்க.
இப்போ இருக்கிறத கொடுமா, பாக்கி அங்கே போய் கொடுப்ப.
சரி சாமி, கொண்டு போகிற சாமி.
அம்மா இருக்கிறத கொடு. இப்போ பத்தா இருபது இருக்கிறத கொடு.
கொடுத்த சாமி, நாங்கள் கொடுத்த சாமி தான்
ஏம்மா இப்போ இருக்கிற கூட எடுத்து போவாங்க எப்படிம்மா?
சாமி. இருங்க சாமி, அந்த பையன் எடுக்குமா.
ஒரு ஆளுக்கு எவ்வளோ மணி நேரம் நிற்க நின்று வேடிக்கை பாட்டு இருந்தால் மற்றவங்களை நான் பார்க்க வேணாமா?
ஐயோ
எனக்கு இது இது ஒரு வேலை தான் இருக்கா?
எனக்கு தெரியாம சாமி, நான் முத முத வந்ததுனால சாமி, முத முத வந்ததுனால தான்
என்ன தெரியாது? வேதனை வந்தால் தெரியாதாக்கு? உன் வேதனை முத முதல்ல தானே உனக்கு வந்திருக்கு. ஆ
சாமி. சாமி
வாங்குற வீதி லேவலாக இருக்கு, எண்ணி பாரு. நாளைக்கு ஐநூற்றி முப்பது ரூபா கொண்டு வாம்மா.
சரி சார்.
பணம்னு மருந்து ஒன்று எழுதுவாங்க.
சரி
பணம்னு வந்துச்சு நீ அந்த கொடுத்த சில்லறையை வாங்கிட்டு போயிரு.
சரி
மருந்துன்னு வந்துச்சு மீதி பணத்தை கொண்டு வந்து கொடுத்து
பதினஞ்சு ரூபா இருக்குங்க.
சரி.
மருந்து வாங்கிக்க. ரெண்டு கட்சி ஓடி ஓடி.
ரெண்டு கை கீழே தொங்க பண்ணலமா. மற்ற வேலை பாருமா, கீழே பார்க்காத. திரும்பி பக்கம் பேரு சிங்கத்துக்கிட்ட இருபது ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிறோமா?
சரி சார், இருபது ரூபா விற்கும் சாமி.
இருபது ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிற?
இருபது ரூபாய்க்கு ஏதாவது ஐம்பது ரூபா கூட விற்கும் சாமி.
ஆ, இருபது ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிறோமா?
எல்லாமே ஐம்பது ரூபா விற்கும் சாமி.
போம்மா. அடுத்த பேர் கீழே வைம்மா. ஒரு